இவ்வளோ நாள் எங்கே போயிருந்த நீ? ஆ, எங்கே போயிருந்த சொல்லு.
அந்த அது குட்டி கொஞ்சம்னா இது வந்துடும் பேர்.
இவ்வளோ நாள் எங்கே போயிருந்த சொல்லு. இவ்வளோ நாள் எங்கே போயிருந்த சொல்லு, சொல்லு. டேய், இவன் எங்கே போயிருந்தான்னு சொல்ல சொல்கிறேன். ஏம்மா, இவன் எங்கே போயிருந்தாங்கம்மா? நம்மளை விட்டு எங்கே போயிருந்தாங்க? இவங்களை விடக்கூடாது நீ. இவங்க நம்ம விட்டு போயின்னே இருக்காங்க. இவங்களை விடக்கூடாது, விடக்கூடாது. ம், ஏன் என்னை விட்டு போனேன்? எங்களை சொல்ல கொள்ளாமல் ஏன் போனேன் சொல்லு. எங்களை சொல்லாமல் போனேன், ஏன் போனேன்? விடாது, விடாது இவனை. நம்ம ஓனர் விடக்கூடாது. நம்மள சொல்லாமல் விட்டு விட்டு போனார்ல. ம், எங்கே போன சொல்லு.
அவர் அவரு பொங்குறாரு, நீ ஏன் கொஞ்சம் ஆ?
கேள்வி இவளை, எங்கே போனாருன்னு சொல்லு. எங்கே போனாருன்னு சொல்லு, சொல்லு. இனிமேல் எங்கள் விட்டு போக மாட்டேன்னு சொல்லு. எங்களை விட்டு போக மாட்டேன்னு சொல்லு, சொல்லு. இனிமேல் எங்களை விட்டு போக மாட்டேன்னு சொல்லு. இங்கே இங்கே வாடி, இங்கே வாடி, கேள்வி. என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்ல சொல்லிட்டு.